இந்த மாதிரி கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் கை அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கிறத விட நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரும். யாருக்காவது பூண்டு ஊறுகாய் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான பூண்டு ஊறுகாய் நல்லா சூப்பராக காரசாரமாக நல்லா ஆயிடுச்சு. இந்த பூண்டு ஊறுகாய் வேணுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க நம்மக்கிட்ட. நம்ம வந்து சூப்பராக இருக்கும். பூண்டு ஊறுகாய் இருக்குது நம்மக்கிட்ட, மாங்காய் ஊறுகாய் இருக்குது, மசால் பொடி எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. பூண்டு ஊறுகாய் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம டப்பாவில் அடைச்சிக்கலாம். இப்போ கேட்டிருக்காங்க, அதனால் நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இட்லி இருக்குது, அதுக்கு நான் பூண்டு ஊறுகாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சாப்பிடக்கூடாது. கொஞ்சமாக சும்மா சாஸ்திரத்துக்கு வச்சிங்கன்னா அப்படியே உங்கள் சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் வத்தல் போட்டிருந்தோன்னா நான் இது வந்து வத்த குழம்பாவே ஆகிருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சூப்பரான பூண்டு ஊறுகாய் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ பூண்டு, பெரிய பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் புளி பாருங்கள், பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு. இப்போ வறுத்துக்கலாம். தண்ணி வெந்தயம் வறுத்துக்கிறோம். இப்போ நம்ம பூண்டு ஊறுகாய்க்கு வெந்தயம் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு போட்டு வறுத்துக்கலாம். இப்போ கடுகு வறுத்தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் பூண்டு வதக்கிறதுக்கு. என்கிட்ட கொஞ்சம் தான் நல்லெண்ணெய் இருக்குது, அதனால் கொஞ்சம் நம்ம ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாக சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் உங்கள் விருப்பம்தான். இப்போ நம்ம பூண்டை வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 100 ஒரு 1/4 லிட்டருக்கு மேலேயும் இப்போ நல்லெண்ணெயும் ஆயிலும் சேர்த்து வதக்கணும். நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்து பாதி எடுத்துகிட்டு பாதி அரைச்சிடலாம், பாதி பூண்டு பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா பொன்னரமாக வரும். ரொம்ப இப்போ வதக்க வேண்டாம். இப்போ நம்ம பாதியில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டை எடுத்துடலாம். இந்த மாதிரி பூண்டு ஊறுகாய் செய்யுங்க. நம்ம தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் அரை கிலோ பூண்டு உரித்தேன், கம்மியாக வந்துருச்சு பார்த்துக்கோங்க. பூண்டை எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாளி போட்டுக்கலாம். இப்போ பூண்டு ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு அதே எண்ணெயில் பூண்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக பூண்டு அரைக்கிறது கொஞ்சம் வச்சுட்டு பாதி பூண்டு எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. பூண்டு நல்லா பெருங்காயத்தில் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினா தான் பூண்டு ஊறுகாய் சூப்பராக இருக்கும். அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா கடுகு உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த பூண்டை வதக்கிட்டேன். நல்லா செவக்க வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதில் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெந்தயப்பொடி சேர்த்துக்கலாம். பூண்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்ச உளுதை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான பூண்டு ஊறுகாய் நம்ம வீட்டில் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், இல்லை வெல்லம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது கொதிக்கும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். பூண்டு ஊறுகாய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் வெள்ளைக்கட்டி போட்டுக்கலாம். நான் வெள்ளைக்கட்டி வாங்கியிருக்கேன், அந்த வெள்ளைக்கட்டி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் சூப்பரான பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். நம்ம வீட்டில் சூப்பரான பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோங்கிறது நான் பெரிய வீடியோவில் காட்டுறேன். இது ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம தண்ணி நிறையா சேர்க்கலை, புளியுமே கட்டியாக தான் கரைச்சி ஊற்றிருக்கோம். எண்ணெயிலே தான் நம்ம வதக்கி விட்டு அரைச்சி போட்டிருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் கை அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கிறத விட நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரும். யாருக்காவது பூண்டு ஊறுகாய் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான பூண்டு ஊறுகாய் நல்லா சூப்பராக காரசாரமாக நல்லா ஆயிடுச்சு. இந்த பூண்டு ஊறுகாய் வேணுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க நம்மக்கிட்ட. நம்ம வந்து சூப்பராக இருக்கும். பூண்டு ஊறுகாய் இருக்குது நம்மக்கிட்ட, மாங்காய் ஊறுகாய் இருக்குது, மசால் பொடி எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் கை அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கிறத விட நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரும். யாருக்காவது பூண்டு ஊறுகாய் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான பூண்டு ஊறுகாய் நல்லா சூப்பராக காரசாரமாக நல்லா ஆயிடுச்சு. இந்த பூண்டு ஊறுகாய் வேணுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க நம்மக்கிட்ட. நம்ம வந்து சூப்பராக இருக்கும். பூண்டு ஊறுகாய் இருக்குது நம்மக்கிட்ட, மாங்காய் ஊறுகாய் இருக்குது, மசால் பொடி எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.